Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளரான edappadi palaniswamy அவர்கள் அவர்களுடைய ஓட்டு சதவீதத்தில் 10% குறைந்ததாக ஒரு பொதுக்கூட்டத்தில் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
edappadi வந்து ஜெயலலிதா இல்லை, எம்ஜிஆர் இல்லை, அதனால் அதுவும் கூட இருந்த ops போயிட்டார், தினகரன்லாம் போயாச்சு. அதனால் கஷ்டம்தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக தான் வரும்.
இல்லை, அவங்க 4 கட்சியாக பிரிஞ்சு கிடக்குறாங்கல்ல, அதனால் வாய்ப்பு கிடைக்கிறது வாய்ப்பு கம்மி. அது நாலு பகுதியாக பிரிஞ்சிருக்காங்கல்ல. ops ஒரு குரூப்பு, இன்றைக்கி இவங்க அம்மா சின்னம்மாட்ட ஒரு குரூப் இருக்காங்க, இப்போ இவங்க ஒரு குரூப் இருக்காங்க. இவங்க குரூப்லேயே பல வித பிரிவுகள் இருக்குது.
ஒரு தமிழ்நாட்டில் 4 வருஷம் முதல் மந்திரியாக இருந்திருக்காரு, ஒரு கட்சிக்கு பொதுச் செயலராக இருக்கார். மொத்த காரணமே இவர் தான். இப்போ ஒப்பாரி வச்சு ஒன்றும் நடக்காது. இவர் ops சேர்ந்து sasikala, thinakaran இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து இது பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி இவர் ஜெயிச்சிருப்பார். ஓரளவு சதவீதம் 10 வந்து 10% போயிருக்கும். இவங்கெல்லாம் விலவு போய் அந்த 10% தனியாக போயிடுச்சு. இதுதான் காரணம். இந்த ஆள் காரணத்தை புரியாமல் குறையுது குறையுது, எங்கே குறைஞ்சி தான் ஆகும். அப்புறம் குறையாம என்ன செய்யும்? இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாதான் அந்த 10% வரும். ஆளுக்காள் ஒரு 2% பிரியாதா, 3% பிரியாதா? பிரியலை என்ன ஆகும்? வாக்கு வங்கி கம்மியாகும். இப்போ ரெண்டாவது வந்து இளைஞர் அவன் இவன்லாம் வராங்க. seeman அரைக்கவே 8% வாக்கு வச்சிருக்கிறான். இப்போ இந்த வந்திருக்கிறான் இளைய தளபதினு ஒருத்தன் வந்திருக்கான், காசே செலவு பண்ணாதவன். அவன் வந்து ஒரு 4% 5% வாக்கு வச்சிருவான். இப்படி இவங்க தான் வச்சுக்கிடுவாங்க. அப்புறம் இவங்கள்ட்ட இருந்தால் எல்லாம் பிரிப்பாங்க. இவர் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்தால் இவருக்கு வாக்கு வரும்.
அவருடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் வெற்றி வாய்ப்பு தர முடியும். ஏன்னா அவர் வந்து ஒரு பிஜேபியோட டைப்பில் ஆகிட்டார். பிஜேபியில் டைப் ஆகும்போது அவருடைய வெற்றி வாய்ப்பு குறைவாக தான் இருக்குங்க. அவர் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுங்க. இன்றைக்கி எல்லாமே விழிப்புணர்வாக இருக்காங்க, மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்கிறாங்க. அவர் சொல்ற ரகசிய கூட்டணி இருக்குது, அது 100% இல்லை, 500% உண்மை. ரகசிய கூட்டணியோடு தான் இருக்கார். அவர் சொல்லிக்கலாம். மக்கள் இப்போல்லாம் மக்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்காங்க. யாரை தேர்ந்தெடுக்கலான்றது மக்கள் வந்து இந்திய ஜனநாயக நாட்டில் வந்து எல்லாமே வந்து இன்றைக்கி முடிவு பண்ணிட்டாங்க. நான் 10 ஆண்டுக்கு அடுத்து நான் வருவேன், 10 ஆண்டுக்கு அடுத்து நான் 5வது முதல்வர், 6வது முதல்வர், பிரதமர்ன்றதெல்லாம் ஆனால் சாத்தியப்படாது இந்திய திருநாட்டில் அடுத்து.
தொண்டர்கள் அதாவது இன்றைக்கி இருக்கிற பசங்கள்லாம் யாருங்க அரசியல்னு பார்க்குறாங்க? எடுத்த உடனே செல்லு கில்லுன்னு போயிடுறாங்க. 100ல கிட்டத்தட்ட ஒரு 20% பசங்க மட்டும் தான் அரசியல்ன்றது நோக்கத்தையே பார்க்குறாங்க. அரசியல் தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அதெல்லாம் தெரியுது. மற்ற 80% மக்கு தான். நம்ம பசங்க அந்த அளவுக்கு தெளிவாக இல்லாமல் இருக்காங்க. அதனால தான் அப்படி நம்ம பெற்ற தாய்மாருக்கு தந்தைமார்களே ஏதோ ஒன்று போட்டாங்க. நம்ம படித்து அறிவோடு இருக்கோம், ஆனாலும் அந்த செல்லை பார்த்து தான் இருக்கோமே தவிர இது யாரை தேர்ந்தெடுக்கணுன்ற ஒரு சுய புத்தியை நம்ம ஆளுங்களுக்கு இல்லை. அதை தாண்டி இப்போ இளநாயகன் விஜய் வந்திருக்காருல்ல, அதனால் இளவட்ட பசங்களாம் விஜய்கிட்ட போகிறதுனால அப்படி தெரியுது. சீமானும் இந்த இளைய தளபதி விஜயெல்லாம் வர்றதுனால அவங்க கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் எதிர்பார்ப்பு பார்க்குறாங்க. ஏடிஎம்கே மேலே பெருசாக யாரும் இல்லை. கரெக்டாக தான், அவங்க ஈக்குவல் ஏஜான ஆளுங்க தான் இருக்காங்க. கொஞ்சம் மாற்றம் தேவைப்படுது.
அழிஞ்சு போன திமுக தான் வரும், நிச்சயமாக டிஎம்கே தான் வரும்.
அவங்க செஞ்சிருக்கிற நன்மைகள்.
நான் என்ன சொல்கிறது, டிஎம்கே தான் வரும். இல்லைம்மா, பிரிஞ்சு போச்சுல்ல. எல்லாம் ஒத்துமையாக இருந்தாங்கன்னா ஒரு வாய்ப்பு, ஒரு 5-10 தொகுதி ஜெயிச்சிருக்கலாம். எல்லா கட்சிக்காரும் சொல்ல வேண்டியது தான், எல்லாரும் சொல்கிறது தானம்மா. இருந்தாலும் அவங்க ops பாதி பிரிச்சுட்டார்ல கொஞ்சம், தினகரன் பாதி கொஞ்சம் பிரிச்சுட்டாரு. 100%ல் ஒரு 20% போனால் கூட கஷ்டம் தானே.
தொண்டர்கள் ஏற்கனவே சோர்ந்து சுண்ணாம்பா போய் உட்காந்துருக்காங்க மூளைக்கு மூளை, பாவம். இன்னிமே இவர் வந்து கரெக்டான முறையில் இது பண்ணால் தான் அது அந்த வாக்கு வங்கி மறுபடியும் வரும், பணியாற்ற வருவாங்க. இப்போ ஒப்பாரி வச்சு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இதை முதல்ல யோசிச்சிருக்கணும். நான்கு ராகேந்திரன் இருந்தாலும் அழிச்சிட்டான் அதிமுகவை. வாய்ப்புகள் நம்ம தான் உருவாக்கணும். இதுக்காக என்ன அமெரிக்காவில் போய் ட்ரம்மை கூப்பிட்டு வந்தால் பண்ண முடியும்? நம்ம தான் வந்து உருவாக்கணும். 4 பேர் உட்காந்து கூடி பேசணும், அமைதியாக பேசி பேச்சுவார்த்தை செய்து நீ இதை வச்சுக்கோ நான் இதை வச்சுக்கோ, ஒற்றுமையாக செயல்படும். இவங்க தான் பண்ணணும்.
அதெல்லாம் இல்லைங்க. அந்த 4 எங்கே பிரிஞ்சுது? 4ல் 3 பங்கெல்லாம் எப்பயோ மறந்துட்டாங்க. அந்த இருக்கிற ஒரு தலையை தான் நம்பி நிற்கிறாங்க. அதனால் போடி நாயக்கனூர்காரரை கொஞ்சம் ஜாதிக்காரங்களே ஏற்றுட்டாங்க. அதனால் போடி நாயக்கனூர்காரெல்லாம் போயிட்டார், அவ்வளோதான், அவர் வேலைக்கு ஆக மாட்டார். ttv thinakaran உக்கானே தான் இருக்கணும் பாவம். sasikala அங்கேயே தான் உட்காரணும். edappadi தான் ஏதோ பண்ணிக்கிறாப்புல.
ஆளுக்கு ஆளுக்கு வந்து என்ன முடிவு எடுக்கிறேன்னு தெரியாது. இப்போ வந்து இந்த கட்சியா அந்த கட்சியான்னு மொத்தத்தில் வந்து பார்த்தா கட்சின்னு பார்த்தா ஒரே ஆள் தான், அது ஜெயலலிதா அம்மா தான். அது அது உண்மையெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அவங்க இருந்தாங்களாம் பிரச்சனையே இல்லை. மிச்ச பேர்லாம் வந்து இப்போ இவர் வந்துக்கிறாரு, இவரு நல்லது செய்கிறாரு தான். நம்ம யாருன்னு சொல்ல முடியாது. குறிப்பிட்ட இடத்துல இவங்க அவங்கன்னு எல்லாமே நான் செய்கிறவங்க நல்லா தான் செய்கிறாங்க அவங்க. ஆனால் புதுசு புதுசாக வருது இப்போ கட்சிங்கெல்லாம், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதால தான் இப்போ குழப்பத்தில் இருக்கிறாங்க ஜனம். புரியுதா? இந்த கட்சியில் போகலாமா அந்த கட்சியில் போகலாமா அப்படின்னு ஓட்டு வந்து ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க விருப்பப்பட்டதில் தான் அவங்க ஓட்டு போடுறாங்க.
மக்கள் நம்புறாங்க, அவங்களுடைய கட்சி வாக்கு வரும்ல. அவங்களுக்கு 4 பேரையாக பிரிஞ்சிருக்க கட்சி வாக்கு ஒன்றா வரும். அப்போ ஒரு 5% 6% மேலே கூடும். அப்போ அவங்க வாக்கு வங்கியை மாசாக காட்டுவாங்க இல்லையா? அதாவது விஷயம், இளைஞர்கள் ஏன் சேர்றது இல்லைன்னா இவங்க பல விஷயங்களை டெமோ பண்ணி காட்டுறாங்க. நாங்கள் அது செய்கிறோம் இது செய்கிறோம்னு சொல்லி எல்லாருமே விஜயெல்லாம் வராங்க. அதனால இங்கே போகிறாங்க மக்கள். இவங்களும் 4-5 இளைஞர்களை செட் பண்ணி ரெடி பண்ணி நாங்கள் அது பண்ணுறோம் வந்தால் இது பண்ணுறோம் இவங்க சொல்லணும். சொன்னால் இவங்களுக்கு வருவாங்க. இளைஞர்கள் வராமல் இருக்க மாட்டாங்க. எல்லா கட்சிக்கும் இளைஞர்கள் வருவாங்க. அதுக்காக இந்த மாதிரி 40 வயசு ஆளாக இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. என்ன எல்லாமே வருவாங்க. இவங்க பண்ணணும். ஒரு காலத்தில் பெரிய ஐடி லிங்க் வச்சுருந்தாங்க ஜெயலலிதா அம்மா. ஜெயலலிதா அம்மா ஒரு பெரிய ஐடி லிங்க் வச்சுருந்தாங்க அதிமுகவில். அந்த ஐடி லிங்க்லாம் பிரிஞ்சு பீஸ் பீஸாக போச்சு. அதுக்கு காரணம் யார்? அதை யோசிக்க வேணாமா நம்ம? அதாவது ஏடிஎம்கே ஐடி லிங்க் மாதிரி எங்கேயுமே ஐடி லிங்க் கிடையாது. அதெல்லாம் நாசம் பண்ணது பூரா சுயநலம் பிடிச்ச தலைவர்கள் தான், அந்த கட்சியில் உள்ள தலைவர்கள் தான், வேறு யாருமே கிடையாது. இவங்க சுயநலத்தெல்லாம் மறந்துட்டு பொதுநலன்னு இவங்க கட்சி நலன்னு சேர்ந்தால் தான் பண்ண முடியும். உனக்கு 10 பேர் எனக்கு 10 பேர் ஜாலரா தட்டு வச்சுருந்தா வழங்க ஜாலரா தட்டி ரொம்ப நாளைக்கு வாழ முடியாது. தெரியுதுங்களா? மக்கள் உன்னிப்பாக கவனிக்கிறான். முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்போ மக்கள் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கான். அதாவது வந்து முக்கியமான காரணம் வந்து பழைய மாவட்ட செயலெல்லாம் மாற்றிட்டு வட்ட செயலம் எல்லாமே புதுசாக போட்டு புது ரத்தம் ஓட்டுனா கரெக்டாகும்.
இல்லை இல்லை, அது 4 வருஷமாக இருந்தாலும் தன் சகாக்கள், அதை நம்ம எப்படி சொல்கிறது, நானும் ஒருத்தன் ஃப்ரெண்டு, சகாக்களாக இருக்கிறாங்க. சகாக்கள் வந்து ஒருத்தன் முன்னேறிட்டா என் நண்பனே என்னை வந்து மதிக்க மாட்டான். ஆயிரம் தான் என் கூட இருந்தோண்ணா நீ அப்படின்னு சொல்லியெல்லாம் மட்டம் தட்டுவான். அப்படி இருக்கிறப்ப அந்த ஆள் 4 வருஷம் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டாங்க நாட்டை. நம்ம தமிழ்நாட்டை கொஞ்சம் நல்லா வச்சுருந்தாப்புல. அப்படிப்பட்ட ஆளை வந்து எதிர்பார்ப்பாங்க, பரவாயில்லையே இப்படி இருக்குன்றப்ப இப்போ இந்த ஆள் நல்லா பண்ணாப்லையே அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னு கூட ஒரு இருக்குது. பெரிய விஷயம். அடி மட்டத்திலேருந்து ஒரு ஆளாக்கி அந்த கூட இருக்கிற ஆளுங்களே வெறுக்கிறப்ப அது ஒரு செய்கிறது நல்லா. இப்போ நம்ம தலைவர் அசிஸ்டண்ட் ஏதோ இப்போ கமிஷனர், நம்ம சென்னை கமிஷனர் எப்படி பண்ணுறாங்களே, பெரிய இதாக பெரிய டிஜிபி லெவலில் இருக்கிறவங்க தான் போட்டோம். அவர் ஏடிஜிபி தான் கேட்டகரியில் தான் இருக்கிறார். அவரை தூக்கி போட்டு கமிஷனரில் போட்ட உடனே எல்லாருக்குமே தூக்கி ஒழியுது. எதனாலனா சீனியராக இருக்கிறவங்களுக்கு வைத்தறிச்சல் பட்டு அவரை எதிர்த்து வேலை செய்ய முடியாமல் பண்ணுறாங்க. ஆனாலும் தலைவர் பண்ணிட்டு வர்றாரு பார்த்தீங்களா, அது ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா சேலத்துக்காரங்க போல இருக்குது, மிக்சிங் ஆகிட்டாங்களே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது.
தேவையில்லாத இப்போ தான் தேமுதிகலாம் போய் சேர்ந்துச்சு அதில் ஏடிஎம்கேல. அதுதான் அது மாதிரி சேரும்போது என்னென்னா ஏடிஎம்கே வாய்ப்பு இல்லை, கம்மி தான். எதுக்குன்னா அவங்க வந்து பார்ட்டி ஸ்ட்ராங் கிடையாது, ஸ்ட்ராங்கான லீடர் கிடையாது. edappadi palaniswamyலாம் ஆல்ரெடி இருந்தவர் தான், அவர் செஞ்சதெல்லாம் ஜனங்க பார்த்தாங்க, என்ன பண்ணார் எது பண்ணாங்க.